வழி நெடுக்க நம்ம ஆளுங்க தாங்க படுத்துட்டு இருக்காங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. மெதுவாக நாமளாக போயிடுவோம். சில டைமில் நம்ம போகிற நேரத்துக்கு பார்த்து எழுந்துடுறாங்க, அதுதாங்க பயந்து. கும்பல் கும்பலாக இருக்கும் ஃபேமிலியோட, அதெல்லாம் ரோட்டில் தான் இருக்கும். வந்து குள்ளர்கள் குகைக்கு போகணும் அப்படின்றது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நாட்டு ஆடுங்க. இப்போ தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து எல்லாம் காட்டுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க. நாட்டு ஆடுங்க நிறைய நாட்டு ஆடுங்க வளர்ப்பாங்க ஜவ்வாது மலையில். எல்லாமே காட்டுக்குள்ளே போயிட்டுருக்குது எல்லாமே. காணியாரெலாம் தாண்டி வந்தோடனே ஒரு டர்னு. இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பக்காடு அப்படின்ற வில்லேஜ் வந்து இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். தும்பக்காடு வில்லேஜுக்கு போகிறது இந்த வழிங்க. இது ஜவ்வாது மலைக்கு உட்பட்ட ஒரு ஏரியா தான். மலை தாங்க, நம்ம அந்த மலை வழியாக தான் மேலே ஏற போகிறோம் ஜவ்வாது மலைக்கு. எங்கள் ஊர் ஜவ்வாது மலைக்கு பார்த்தீங்கன்னா ஜமுனாமரத்தூருக்கு 4 வழியில் வந்து அந்த ஜமுனாமரத்தூருக்கு நம்ம வரலாங்க. ஒன்று செங்கம் வழியாக வரலாம், போலூர் வழியாக வரலாம். போலூர்லேருந்து 45 கிலோமீட்டரு, செங்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டர் வரும். அதே அமிர்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர். அதை வேலூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 70, 80, 75 கிலோமீட்டர் வரும். ஆலங்காயம், அதாவது வாணியம்பாடியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். திருப்பத்தூர்லேருந்து ஒரு 55 கிலோமீட்டர் வந்து ஜவ்வாது மலை. ஜவ்வாது மலை வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தது தான். அம்மன் ஆலயம் உள்ளே போகணுங்க. வராகி அம்மன் ஆலயத்துக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த பாதையில் போனீங்கன்னா இதில் தான் ஃபஸ்ட்டு வந்து பஸ் ரூட்டே. அந்த ரோடு வந்து கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் ரோடெல்லாம் அகலப்படுத்தும் போதும் இந்த பக்கமாக இந்த வழியாக தான் வந்து இப்போது வந்து பஸ்ஸெல்லாம் வந்து இந்த வழியாக தான் வரும். ஸோ இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இங்கேருந்து வெளியிலேருந்து வரவங்க இங்கே வந்து கற்பூரம் கொளுத்திட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இந்த மலை ஏறுவாங்க. இந்த ரோடே பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ரோடு ஜவ்வாது மலைக்கு. நீங்கள் போலூர்லேருந்து ஒரு 45 கிலோமீட்ரு ஜவ்வாது மலைக்கு. ரோடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து ஜவ்வாது மலைக்கு வரணுன்னா அந்த போலூர் வழியை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா இந்த வழி வந்து ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். ரோடு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக இருக்கும் ரோடெல்லாம். ஸோ சூப்பராக வந்து நீங்கள் ஜேர்னி பண்ணுறதுக்கு வந்து நல்லா அருமையான ஒரு பாதைன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்கும் பாதை, நீட்டாக இருக்கும். நல்லா ஜேர்னி. டூ வீலரில் மெயினாக டூ வீலரில் நம்ம வந்து ரைடு வரும்போது நல்ல ஜேர்னி ஃபேமிலியோடு வரணும் அப்படின்னா நல்லா நல்லா நின்று பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு ஏரியா தான் இது. ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் செக் போஸ்ட் வரும். இந்த செக் போஸ்ட்லலாம் நான் சொன்னது போல் வந்து பகல் டைமில் எதுவும் பிரச்சனை இல்லைங்க. ஃபோர் வீலராக இருந்தால் என்ட்ரி பண்ணுவாங்க, டூ வீலருக்குலாம் எந்த என்ட்ரியும் இல்லை. நீங்கள் அப்படியே வரலாம். இந்த இடம் தான் செக் போஸ்ட்டு பாருங்கள். இந்த செக் போஸ்ட்டில் தான் நம்ம வந்து தாண்டி போகணும். செக் போஸ்ட்டு தாண்டியாச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரோடு பக்கத்திலே இந்த இடத்துலையும் எல்லாம் நெல் கரும்பு தாங்க விவசாயம். ஸோ நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ரோடு பக்கத்திலே இந்த இடத்துலையும் எல்லாம் நெல் கரும்பு தாங்க விவசாயம். ஸோ நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இந்த ஃபாரஸ்ட்டு ரோட்டு ஓரமே பார்த்தீங்கன்னா விழா மரமெல்லாம் இருக்கும். நிறைய விழா மரம், அப்புறமா அந்த நாக மரமெல்லாம் இருக்கும். கொஞ்சம் ஆற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா நாக மரம், இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து நிறைய இருக்கும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறானுங்க பார்த்தீங்களா? பசங்களை ஒன்றும் கையில் பிடிக்க முடியலைங்க, ஃபாஸ்ட்டாக போகிறானுங்க. சின்ன பசங்க ரொம்ப கொஞ்சம் அறியாத வயசில் அப்படி தான் ஓட்டுறானுங்க, பொறுமையாக ஓட்ட மாட்டேங்கிறானுங்க. நிறைய வண்டி வந்து ஓட்டுறதுக்கு ஒரு முறையே இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. காணியாரெலாம் தாண்டி வந்தோடனே ஒரு டர்னு. இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பக்காடு அப்படின்ற வில்லேஜ் வந்து இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். தும்பக்காடு வில்லேஜுக்கு போகிறது இந்த வழிங்க. இது ஜவ்வாது மலைக்கு உட்பட்ட ஒரு ஏரியா தான். ஸோ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிய மரத்தால் நல்லா அடர்ந்து இருக்கும். இந்த ஏரியா இந்த வழியில் வந்துருக்கும் தெரியும். நல்லா சூப்பராக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். எப்பயுமே காற்று வந்து ஜில்லுன்னு அடிக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த ஜவ்வாது மலை ஜமுனா மரத்தூர் வந்து சென்டராக இருக்கும்.
இதுதாங்க பிள்ளையார் கோயில், வராகி அம்மன் ஆலயம். உள்ளே போகணுங்க. வராகி அம்மன் ஆலயத்துக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த பாதையில் போனீங்கன்னா இதில் தான் ஃபஸ்ட்டு வந்து பஸ் ரூட்டே. அந்த ரோடு வந்து கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் ரோடெல்லாம் அகலப்படுத்தும் போதும் இந்த பக்கமாக இந்த வழியாக தான் வந்து இப்போது வந்து பஸ்ஸெல்லாம் வந்து இந்த வழியாக தான் வரும். ஸோ இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இங்கேருந்து வெளியிலேருந்து வரவங்க இங்கே வந்து கற்பூரம் கொளுத்திட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அந்த மலை ஏறுவாங்க. காலங்காலமாக இதுதான் வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்ச நேரம் வண்டியை அங்கே நிறுத்திட்டு அப்படியே அப்புறமா நம்ம வந்து கிளம்புவோம். கைஸ், நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு, மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் ஜவ்வாது மலை. மிகவும் அழகாக இருக்கும். ஏன்னா இப்போ மழையெல்லாம் பேஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ரொம்பவே பசுமையாக இருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மலையை வந்து அடிவாரத்துலேருந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டிங்கனாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஜில்லுன்னு காற்று வரும். ஸோ அந்த அளவுக்கு கூலிங்காக இருக்கும் ஜவ்வாது மலை. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் சொல்லலாம். இந்த ரோடு தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். டர்ன் இருக்கும், வளைவுகள் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். அது மட்டும் நம்ம பார்த்து வந்து பொறுமையாக போனோம்னா போதும். மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லை. காட்டு விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வந்து வராது. ஸோ நம்ம ஜமுனாமரத்தூர்லேருந்து ஆலங்காயம் போகும்போதும் சீசனுக்கு தகுந்த மாதிரி இந்த யானை மட்டும் இடையில வந்து வருங்க. காட்டு எருமை இந்த மாதிரி இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்து போய்க்கணும். மற்ற டைமு எனி டைம் வந்து வராது. ஏதாவது ஒரு டைமில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஒரு வழியாக நம்ம இப்போ ஒரு பாதி மலைக்கு மேலே ஏறிட்டோம். ரோடு எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக போனால் நல்லது. ஒரு 30லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில், இந்த ஸ்பீடில் போனோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஃபாஸ்ட்டாக போயிட்டு ஏதாவது குறுக்காக வண்டி வந்தால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து இந்த ஸ்பீடில் ஒரு 30லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம்னா இந்த ரோட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக போகலாம். ஸோ பெஞ்ச மலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கங்கே ஊற்றா புடின்னு போயிட்டுருக்குது. மலையிலேருந்து மேலேருந்து கீழே இறங்குதுங்க, தண்ணி ஃபுல்லாக குதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த இடம் தான் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாகவே இந்த ஏரியா. இந்த குள்ளர்கள் குகை அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சல, அது குள்ளர்கள் குகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலைக்கு மேலே தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே தெரியுதுங்களா? அந்த மலைக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த குள்ளர்கள் குகை. நம்ம அந்த பக்கம் புதூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் வழியாக அப்படியே ஏறி வந்தோம்னா பைக்கு கொஞ்சம் தொலைவு தான் வரும். அதுலேருந்து நடந்து போகணும் ஒரு 5 கிலோமீட்ரு. ஸோ குள்ளர்கள் குகை அங்கே தான் இருக்குது, அந்த மலை மேலே இருக்குது. முடிஞ்சால் ஒரு முறை உங்களுக்கு வந்து போயிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அப்படியே போவோம். உண்மையிலே இந்த ரோட்டில் வந்து நல்லா ஜெர்னிக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. டூ வீலரில் வந்தீங்கன்னா, ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா, காரில் கூட வந்தால் கூட நல்லாயிருக்கும். சுற்றி மலை, சென்ட்ரலில் பாதை. ஸோ அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வழியில் வந்திருப்போம், வந்து அனுபவிச்சிருப்பாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யார் யாரெல்லாம் இந்த ரூட்டில் வந்து பயணிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த ரூட்டில் வந்து எத்தனையோ முறை போயிட்டு வந்துட்டுருப்போம். ஸோ வீடியோ வந்து மேக் பண்ணல, நமக்கான அந்த எண்ணம் வந்ததில்லை. ஸோ நம்ம போயிட்டு வர இடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக வந்து திருவண்ணாமலை போயிட்டு இப்போ ரிட்டர்ன் போகும்போது உங்களுக்காக வந்து ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாதையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாதையெல்லாம் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குது. காரில் வந்தாலும் சரி, டூ வீலரில் வந்தாலும் சரி, இடையில இடையில நம்ம இந்த மாதிரி காட்டு மாடுங்கள்லாம் வந்து பார்க்க முடியும். பாருங்கள், இதுதான் நம்ம ஊர் ஜவ்வாது மலை மாடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ரோட்லேயே படுத்துருக்கோம். ஏன்னா இதெல்லாம் வந்து பழகிடுச்சு. அதனால் வந்து வண்டியெல்லாம் வந்தால் பயப்படாதுங்க. அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம நாட்டு மாடுங்க எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இதுதான் நம்ம நாட்டு மாடுங்க, அருமையான மாடுங்க. மிதின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இதுதாங்க. அங்கே ரேணுகாம்பாள் கோயில் இருக்குது. ஸோ இதுதான் மிதி அப்படின்னு சொல்லுவோம். இங்கேருந்து கீழே இறங்கினோம்னா சில ஊருங்கள்லாம் இருக்குது. அத்திப்பட்டு வந்து இங்கேருந்து ஒரு 17 கிலோமீட்டருங்க. இதுதாங்க ரேணுகாம்பாள் கோயில். ரேணுகாம்பாள் கோயில் இங்கே மேலேருந்து வரவங்க இங்கேயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு தான் மேலே போவாங்க. ரேணுகாம்பாள் கோயில் பஸ்ஸெல்லாம் வந்து இங்கே நிறுத்தி வந்து கற்பூரம்லாம் கொளுத்திட்டு தான் மேலே வருவாங்க. இல்லை கீழே இறங்கும் போதும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ ரேணுகாம்பாள் கோயில் இங்கேருந்து நமக்கு பட்டர்காடு இங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வருங்க. இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 ஊர் இந்த பக்கம் போங்கனூர் சொல்லிட்டு கல்லாத்தூர் போங்கனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஊர் இருக்கும் இந்த பக்கம். இந்த வழியே கீழே இறங்கி போனீங்கன்னா நம்ம இருளம்பாறை இந்த பக்கம் படவீடு போகிறதுக்கு இது வந்து ஷார்ட் ரூட்டுங்க. நடந்தால் போகணும், கொஞ்சம் தொலைவு வண்டி போகும். ஏன்னா இது ஃபுல்லாக ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அதனால் இங்கேருந்து வந்து ஷார்ட்டாக நாங்கள் போயிருக்கோம். நிறைய டைம் வந்து கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம் இருளம்பாறை, செண்பகத்தோப்பு இருளம்பாறை போகும்போதெல்லாம் இங்கேருந்து நடந்தே போயிருக்கோம். வளர்ந்து இருக்குது. இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூங்கில், எல்லாம் மலை மேலெல்லாம் ஃபுல்லாக மூங்கில், மூங்கில் அதிகமாக இருக்கும். எல்லாம் அடர்ந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மூங்கில். எதிரில் பாருங்கள், இதெல்லாம் மூங்கல் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே மூங்கில் தான். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் பார்த்தோன்னா மூங்கில்ல வந்து பாதையின் இரு பக்கமும் வந்து மூங்கில் அதிகமாக இருக்கும். நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வருவாங்க மலையை. மலையில் என்ன ஒரே ஒரு கம்மின்னு பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் வந்து கொஞ்சம் குறைவான லெவல்லே இருக்கும். ஏலகிரி மலை மாதிரி இருக்காது, கொஞ்சம் குறைவான அளவு தான் வந்து கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா இங்கே டூரிஸ்ட்டு வந்து தங்கி இங்கே இருக்கிற ஏரியாவை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அது வந்து ஒரு சில விசேஷ நாட்களில் வந்து நம்மளால் வந்து டூரிஸ்ட் வந்து தங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். புக் பண்ணுறவங்க வந்து முன்னாடியே புக் பண்ணுறவங்க வந்து கிடைக்கும், சில டைமில் வந்து கிடைக்காம போயிடுது. அதனாலவே டூரிஸ்ட்டு வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க ஒரு நாள் ஸ்டே பண்ணாங்கன்னா எல்லாமே பார்க்கலாம்.
அதுக்கு தான் வந்து நமக்கு வந்து ரூம்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது ஜவ்வாது மலையில். அதை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுற்றுலாத்துறை மேம்படும். வர டூரிஸ்ட்டும் வந்து தங்கி எல்லா இடத்தையும் பார்க்கலாம். இங்கே மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, அதாவது ஜமுனா மரத்தூர் ஒட்டி உள்ள மக்கள் வந்து ஓரளவுக்கு எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் பக்கத்தில். ஒரு சில வில்லேஜஸ்லாம் ரொம்ப இன்டீரியரில் இருக்கக்கூடிய வில்லேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜமுனா மருத்தூர், போளூர், செங்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க செங்கம் போவாங்க. அந்த பக்கம் நிம்மியம்பட்டு பக்கம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் அமிர்தி சைடு வேலூர் போவாங்க, கண்ணமங்கலம் இந்த மாதிரி. ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும். அதனால் அந்தந்த ஏரியா மக்கள் வந்து எது அவங்களுக்கு கிட்ட இருக்கோ அந்த ஏரியாவுக்கு வந்து போயிட்டு அவங்களுக்கு தேவையான சாமான்லாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க. நம்ம பட்டர்காடை வந்து வந்து ரீச் பண்ணிட்டோம். குள்ளர்கள் குகைக்கு எப்படி போகணும்னு நான் சொல்கிறேன். குள்ளர்கள் குகை வந்து நம்ம நாட்டு மாடுங்க பார்த்திங்கன்னா அங்கங்கே ரோட்டில் வந்து கும்பல் கும்பலாக இருக்கும் ஃபேமிலியோட. அதெல்லாம் ரோட்டில் தான் இருக்கும். இந்த ஏரியாவிலேருந்து தான் வந்து குள்ளர்கள் குகைக்கு போகணும் அப்படின்றது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நாட்டு ஆடுங்க. இப்போ தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து எல்லாம் காட்டுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க. நாட்டு ஆடுங்க நிறைய நாட்டு ஆடுங்க வளர்ப்பாங்க ஜவ்வாது மலையில். எல்லாமே காட்டுக்குள்ளே போயிட்டுருக்குது எல்லாமே. பாருங்க எப்படி இருக்குது, ஃபுல்லாக போயிட்டுருக்குது, எல்லாம் காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு எல்லாம். ஒரு 10-11 மேலே மணிக்கு மேலே காட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே மேய்ச்சலுக்கு போவோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஈவினிங்காக ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து திரும்ப வந்துடும். புதூர் வில்லேஜ், குள்ளர் குகைக்கு போகக்கூடிய புதூர் வில்லேஜ் இதுதாங்க. இங்கே தான் பள்ளத்தில் இருக்குது புதூர் வில்லேஜ் வந்து நீங்கள் பள்ளத்தில் பார்க்கலாம். இதுதான் அங்கே வில்லேஜ். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கீழே இருக்கும் வில்லேஜு. இந்த வில்லேஜ் அப்படியே கீழே இறங்கிட்டு வண்டி வந்து மேலே அந்த மலை மேலே போகணும். மேலே ஒரு மலை தெரியும், அதை அந்த வழியாக போகணும். ஸோ அங்கே போயிட்டு வண்டியெல்லாம் சேஃப்லி வில்லேஜில் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குள்ளர்கள் குகைக்கு நம்ம போக முடியும். இதுதான் புதூர். இதுலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வந்து சேப்லி. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். பை வாக்கிங் போகணும், ட்ரெக்கிங் பண்ணி தான் போகணும் குள்ளர்கள் குகைக்கு.
இப்போ புதூரை தாண்டி ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குட்டக்கரை, பட்டங்கோயிலூர் 2 வில்லேஜ் இந்த பக்கம் போகணுங்க. இந்த பக்கம் தான் இதை இந்த வழியாக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டங்கோயிலூர் குட்டக்கரை வில்லேஜுக்கு வந்து இந்த வழியாக தான் போகணும். இங்கேருந்து குட்டக்கரை வந்து ஒரு 6 கிலோமீட்ரு, பட்டங்கோயிலூர் பக்கத்தில் தான் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ இது வழியாக தான் வந்து நம்ம குட்டக்கரை கிராமத்துக்கு போகணும். போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள் எத்தனை கிலோமீட்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், அப்படியே கிளம்புவோம். இன்னும் நிறைய வில்லேஜஸ் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக உங்களை வந்து அப்படியே கவர் பண்ணிடுறேன். கண்ணாடி ஓப்பன் பண்ணி விட்டாலே பூச்சி கண்ணில் கொட்டுதுங்க. சேஃப்டி கண்ணாடி போட்டு ஹெல்மெட்டு போட்டு கண்ணாடி போட்டால் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் ரைடிங்கில். வழி நெடுக்க நம்ம ஆளுங்க தாங்க படுத்துட்டு இருக்காங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. மெதுவாக நாமளாக போயிடுவோம். சில டைமில் நம்ம போகிற நேரத்துக்கு பார்த்து எழுந்துடுறாங்க, அதுதாங்க பயம். ஒரு முறை டூ வீலரில் விழுந்து எழுந்து போயிருக்கேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம அந்த சிவன் கோயில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. சிவன் கோயில் நிறைய பேர் வந்து தெரியல. கவர்மெண்ட்லேயும் வந்து எல்லாம் பார்த்தாங்க, சொன்னாங்க வேலை செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோழர் காலத்தில் வந்து வேடத்தோப்பு இதுதான் வந்து பானசூருக்கு அப்புறம் வர முதல் வில்லேஜ் வேடத்தோப்பு. இது வந்து கோயிலூர் ஊராட்சியில் சேர்ந்தது தான் இந்த ஊர் வேடத்தோப்பு. ஜமுனாமரத்தூர் 9 கிலோமீட்டர், அத்திப்பட்டு வந்து 6 கிலோமீட்டர். இந்த கோயிலூர் கூட்டு ரோடு இங்கே தாங்க சிவன் கோயில் வந்து இருக்குது. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். கோயிலூர் சிவன் கோயில் இந்த ரூட்டு தான் அது. இந்த வழியாக தான் பார்த்தா கோயிலூர் போயிட்டு அதுக்கப்புறம் சிவன் கோயில். அங்கே தான் நான் சொன்னேனே இப்போது அந்த சிவன் கோயில் வந்து கொஞ்சம் பழுதாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது இந்த வழியாக தான் போகணும். ஒரு 2 கிலோமீட்டருங்க இங்கேருந்து கோயிலூர், கோயிலூருக்கு அடுத்தது சிவன் கோயில்.
அடுத்தது நேராக ஜமுனா மருத்தூர் தாங்க. தொம்பரெட்டி வில்லேஜுங்க. தொம்பரெட்டி தொம்பரெட்டி தெரியுதுங்களா? ஏதாவது தொம்பரெட்டி வில்லேஜ், கோயிலூர் ஊராட்சி. ஜவ்வாது மலையிலேயே வந்து பெரிய பஞ்சாயத்து தான் கோயிலூர் பஞ்சாயத்து. செங்கம் இங்கேருந்து 42 கிலோமீட்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காட்டு வில்லேஜ். பெருங்காட்டு வில்லேஜ் தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டு. ஸோ கோப்ரோவில் வந்து சார்ஜர் காலி ஆகிடுச்சிங்க, ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பெருங்காற்று இப்போ வந்து தாண்டி போயிட்டு இருக்கோம். அடுத்ததாக வர்றது வந்து அத்திப்பட்டு. கிட்டத்தட்ட அத்திப்பட்டு வந்துட்டோம். இந்த அத்திப்பட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கிராமம் இருக்குது. நெல்லி மருத்தூர், சேரா மருத்தூர், இப்படி நிறைய நிறைய வில்லேஜஸ் வந்து இருக்குது. இந்த ஏரியாவில் நிறைய வந்து இந்த மாம்பழம், தேன் இதெல்லாம் வந்து நிறைய சேல் பண்ணுவாங்க. அத்திப்பட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா கடை ஒரு 2 கடை. ஸோ ரேட்டெல்லாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் வந்து எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆகிப்போச்சு. அதனால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வில்லேஜில் போயிட்டு ஒரு மிளகா கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. இப்போ கமர்ஷியல் ஆகிப்போச்சு. அதனால வந்து இப்போ யாருமே வந்து ஃப்ரீன்றதுக்கே இடம் கிடையாது. கமர்ஷியல் சீதாப்பழம் எல்லாமே வந்து இங்கிருந்து சென்னை வந்து போகுது சீதாப்பழம்.